Savings account மற்றும் current account அப்படின்னா என்ன, இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் ATM மிஷினில் பணத்தை டெபாசிட் பண்ணும்போதோ அல்லது பணத்தை வித்ட்ரா பண்ணும்போதோ அக்கௌண்ட் டைப்பை சூஸ் பண்ணுவீங்க. இந்த அக்கௌண்ட் டைப்பில் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் மற்றும் current account அப்படின்ற ரெண்டு வகையான அக்கௌண்ட் டைப் இருக்கும். சில பேருக்கு இதில் எந்த அக்கௌண்ட் டைப்பை சூஸ் பண்ணணும் அப்படின்ற குழப்பம் இருக்கும். நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் மற்றும் current account இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கும் போது எந்த அக்கௌண்ட் டைப்பை சூஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கே புரியும். இப்போது சேவிங்ஸ் அக்கௌண்ட் மற்றும் current account இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பற்றி பார்க்கலாம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்றது உங்களோட பணத்தை பாதுகாப்பாக பேங்க்கில் சேவ் பண்ணுற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அக்கௌண்ட் டைப். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் போது அதை வித்ட்ரா பண்ணலாம். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சாதாரண மக்கள், சம்பளம் வாங்குறவங்க, குழந்தைகள், இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் தான் சேவிங்ஸ் அக்கௌண்ட். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேஞ்ச் வந்து 2லிருந்து 7% வரைக்கும் இருக்கும். இது ஒவ்வொரு பேங்கை பொறுத்தும் மாறுபடும். அடுத்து மினிமம் பேலன்ஸ். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இந்த மினிமம் பேலன்ஸ் வந்து கிராமப்புறங்களில் குறைவாகவும் நகரப்புறங்களில் அதிகமாகவும் இருக்கும். மேலும் மினிமம் பேலன்ஸ் வந்து ஒவ்வொரு பேங்கை பொறுத்து மாறுபடும். அடுத்து டிரான்சாக்ஷன் லிமிட். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் வரைக்கும் தான் டிரான்சாக்ஷனை பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. மேலும் ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான டிரான்சாக்ஷன்ஸ் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜஸை கட் பண்ணுவாங்க. அடுத்து ATM card. Savings account கஸ்டமருக்கு ATM card ஃபெசிலிட்டியை கொடுப்பாங்க. இந்த ATM கார்டை யூஸ் பண்ணி எப்போ வேணும்னாலும் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ண பணத்தை வித்ட்ரா பண்ண முடியும். அடுத்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி. பேங்க் தரப்பிலிருந்து கஸ்டமர்ஸ்க்கு நெட் பேங்கிங் மற்றும் மொபைல் பேங்கிங் ஃபெசிலிட்டியை கொடுப்பாங்க. இந்த வசதியை யூஸ் பண்ணி நீங்கள் பேங்க்குக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே டிரான்சாக்ஷன்ஸ் பண்ண முடியும். அடுத்து அக்கௌண்ட் ஓப்பனிங். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை யார் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னா யார் வேணும்னாலும் ஓப்பன் பண்ணலாம். அதாவது எந்த ஒரு தனிநபரும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். சப்போஸ் 18 வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடிய மைனருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன் ஒருத்தரோட சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணலாம். அடுத்து இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 டைப்ஸ் இருக்குது. அது என்னென்ன அக்கௌண்ட் அப்படின்னா normal savings account, salary account மற்றும் zero balance account. இதில் நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை தான் பெரும்பாலான மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் டைப். இந்த நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அடுத்து ரெண்டாவதாக சேலரி அக்கௌண்ட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சம்பளம் வாங்கக்கூடிய எல்லாருமே இந்த சேலரி அக்கௌண்ட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் வந்து சில பேங்க்ஸ் கூட டைஅப் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒர்க்கில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த கம்பெனியே உங்களுக்கு salary அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட சம்பளத்தை மாதம் மாதம் அந்த salary அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. salary அக்கௌண்ட்டில் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையில்லை. அடுத்து மூணாவதா zero balance account. இந்த வகையான அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையில்லை. ஆனால் இதில் மிகவும் குறைவான டிரான்சாக்ஷன்ஸ் மட்டுமே பண்ண முடியும். இவ்வளோ நேரம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பற்றி பார்த்தோம். அடுத்து கரண்ட் அக்கௌண்ட்டை பற்றி பார்க்கலாம். current account அப்படின்றது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அக்கௌண்ட் டைப். இந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் வேணும்னாலும் டெபாசிட் பண்ணலாம் மற்றும் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணும்னாலும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இந்த கரண்ட் அக்கௌண்ட் வந்து யாருக்கெல்லாம் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கம்பெனியை ரன் பண்ணுறவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஆனால் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனுக்காக டிசைன் செய்யப்பட்ட அக்கௌண்ட் டைப். அடுத்து மினிமம் பேலன்ஸ். கரண்ட் அக்கௌண்ட்டில் அதிகமான மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். அதாவது 10,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாய் வரைக்கும் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இது ஒவ்வொரு பேங்கை பொறுத்து மாறுபடும். அடுத்து டிரான்சாக்ஷன் லிமிட். கரண்ட் அக்கௌண்ட்டில் எந்த டிரான்சாக்ஷன் லிமிட்டும் கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பொதுவாக கரண்ட் அக்கௌண்ட்டில் ஒரு நாளைக்கு லட்சங்கள் இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் வரைக்கும் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஆனால் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் தான் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். கரண்ட் அக்கௌண்ட்டில் எந்த லிமிட்டும் கிடையாது. அடுத்து ஓவர் டிராஃப்ட். கரண்ட் அக்கௌண்ட்டில் ஓவர் டிராஃப்ட் வசதியை கொடுப்பாங்க. இந்த ஓவர் டிராஃப்ட் வசதியை பயன்படுத்தி நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இந்த ஓவர் டிராஃப்ட்னா என்ன அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தையும் தாண்டி நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். உதாரணமாக உங்களோட கரண்ட் அக்கௌண்ட்டில் 2 லட்ச ரூபாய் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2,50,000 ரூபாய் தேவைப்படுது. இப்போது உங்ககிட்ட 50,000 ரூபாய் குறைவாக இருக்குது. இந்த 50,000 ரூபாயை ஓவர் டிராஃப்ட் வசதி மூலமாக பேங்க் தரப்பிலிருந்து கொடுப்பாங்க. இதன் மூலமாக நீங்கள் 2.5 லட்ச ரூபாய் வித்ட்ரா பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த 50,000 ரூபாவை இன்ட்ரெஸ்டோட பேங்க்கு ரிட்டர்ன் பண்ணணும். இதுதான் ஓவர் டிராஃப்ட். ஸோ இதுதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்றது சாதாரண மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட். current account அப்படின்றது பிஸ்னஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட். இந்த வீடியோவில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.